ஓம் வாராகி தாயே போற்றி. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளை வளர்பிறை வெள்ளிக்கிழமை, வைகாசி மாதத்தின் கடைசி வெள்ளிக்கிழமை. ஒரு முறை செய்தால் போதும், வருடம் முழுவதும் பணம் கொட்டும் அப்படின்னு சொல்லியிருக்கிறேன். அப்படி என்ன செய்யணும், செய்வதனால் என்னென்ன பலன்கள் நம்மளுக்கு கிடைக்கும், எந்த நேரத்தில் செய்யணும் அப்படிங்கிறத பற்றி தெளிவாக நாம் அந்த பதிவில் பார்க்கலாம். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற எந்த ஒரு வீடியோவாக இருந்தாலும் உடனேக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ல வரும். இன்றைய தினம் அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா வியாழக்கிழமை, நாளை காலை வெள்ளிக்கிழமை, வைகாசி மாதத்தின் வளர்பிறை வெள்ளிக்கிழமை, கடைசி வெள்ளிக்கிழமை. நம்மளுக்கு இந்த வெள்ளிக்கிழமை அப்படின்னாலே மகாலட்சுமி வழிபாடு அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பாக நாம செய்வோம். தினமும் வழிபாடு செய்யாதவர்கள் கூட வெள்ளிக்கிழமை அன்று வழிபாடு செய்வாங்க. இப்படி நம்மளுக்கு வெள்ளிக்கிழமையோடு நாளைய தினம் வளர்பிறை அஷ்டமியும் நம்மளுக்கு இணைந்து வருகிறது. நம்மளுக்கு இது மாதிரி சேர்க்கையான நாட்கள் வரும்போது, ரொம்ப அபூர்வமான சேர்க்கை நாட்கள் வரும்போது நம்ம செய்யக்கூடிய வழிபாடுகள், மந்திர ஜபங்கள், இது எல்லாத்துக்குமே அதிகப்படியான பலன்கள் நம்மளுக்கு கிடைக்கும். அப்படி நாளைய தினத்தில் வரக்கூடிய வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷமானது. நாம பண வரவிற்காக ஒரு சின்ன எளிய பரிகாரத்தை தான் இந்த பதிவுல பார்க்க போறோம். இந்த பரிகாரம் ஒரு முறை நீங்க செஞ்சாலே போதுமானதுங்க. வருடம் முழுவதுமே உங்களுக்கு பண வரவை வந்து அதிகரித்து கொண்டே இருக்கும். நம்பிக்கையோட என்ன வழிபாடா இருந்தாலும் சரி, நீங்க ஒரு பரிகாரம் செய்யறீங்க, ஒரு வழிபாடு செய்யறீங்க, ஒரு தீபம் ஏத்தி நீங்க ஒரு வழிபாடு செய்யறீங்க, என் ஏதோ ஒரு பரிகாரம் செய்யறீங்கன்னா கூட அதை வந்து முழு நம்பிக்கையோட செஞ்சு பார்த்தாதான் அதனுடைய பலனும் வந்து நம்மளுக்கு முழுமையாக கிடைக்கும். சரிங்க, இப்போ நாம என்ன செய்யணும் அப்படின்னா, நீங்க இந்த பரிகாரம் செய்வதற்கு பித்தளை இல்லைன்னா சொம்பு, இந்த இரண்டிலான ஒரு சின்ன சொம்பு, அப்படி இல்லைன்னா மண் பானையெல்லாம் சின்னதாக இருந்ததுன்னா கூட அதில் கூட நீங்கள் இதை செஞ்சுக்கலாம். சின்ன மண் பானையெல்லாம் இருக்கும் இல்லைங்களா, அந்த மாதிரி கூட நீங்கள் வாங்கிக்கலாம். அதில் முழுவதும் மஞ்சளை பூசிட்டு குங்குமம் வச்சுட்டு அதில் சுத்தமான தண்ணீரை வந்து ஃபஸ்ட்டு நிரப்பிடுங்க. நல்லா முழுவதுமாக நிரப்பிடணுங்க. அதில் அந்த தண்ணியில் இப்போ நான் சொல்லக்கூடிய பொருட்களை ஒன்று ஒன்றா சேர்த்திக்கிட்டே வாங்க. முதல்ல பார்த்தீங்கன்னா மஞ்சள், குங்குமம், அச்சதை, இது மூணையும் போட்டுடுங்க. அதற்கப்புறம் உங்கள் குடும்ப உறுப்பினர்கள் எத்தனை பேர், இப்போ நாலு பேர் இருக்கிறீங்கன்னா நாலு காயின்ஸ், அது ஒரு ரூபாய், ரெண்டு ரூபா, அஞ்சு ரூபா, பத்து ரூபா, ஆனால் நாணயமாக தான் இருக்கணும். ஏன்னா நம்ம தண்ணிக்குள்ளே வந்து அதை சேர்க்க போகிறோம். அதனால் ரூபா நோட்டுகளாக இருக்கக்கூடாதுங்க, நாணயங்களாக இரு இருக்கலாம். உங்கள் குடும்ப உறுப்பினர்களின் எண்ணிக்கைக்கு தகுந்தவாறு இந்த நாணயங்களை எடுத்துக்கோங்க. ஒரு நாலு பேர் இருக்கிறீங்க அப்படின்னா நாலு நாணயங்களை எடுத்துட்டு ஒவ்வொரு பேரை சொல்லி சொல்லி அந்த நாணயத்தை வந்து அந்த தண்ணிக்குள்ளார சேர்த்துட்டு, எங்கள் வீட்டில் நிரந்தரமாக பணம் தங்கணும், நிரந்தரமாக பணம் அதிகரித்து கொண்டே இருக்கணும் அப்படின்னு ஏதாவது ஒரு கோரிக்கை. இப்போ பணம் சம்பந்தம்னா பணம், இல்லை உங்களுக்கு ஒரு நல்ல வேலை கிடைக்கணும், இல்லை திருமணம் நடக்கணும் அப்படின்னா என்ன உங்களுக்கு தேவைகள் கோரிக்கைகள் என்னவோ அதை சொல்லி ஏதாவது ஒரு கோரிக்கையை மட்டும் சொல்லி அதை வந்து அந்த தண்ணிக்குள்ளார இந்த நாணயங்களை சேர்த்துருங்க. சேர்த்திட்டு அந்த பானையை சுற்றி வந்து அந்த சொம்பை சுற்றி வந்து பூக்கள், என்ன பூக்கள் கிடைக்குதோ, முல்லைப்பூ, மல்லிகைப்பூ, இது மாதிரி வாசனை நிறைந்த பூக்களால் அதை சுற்றி அந்த சொம்பு வாயில்ல அப்படியே சுற்றி இது பண்ணிக்கோங்க. வச்சுட்டு கீழே அந்த சொம்பை வந்து அப்படியே கீழே தரையில் வைக்கக்கூடாது. நீங்கள் வந்துட்டு கீழே ஒரு வெற்றிலை எடுத்துக்கோங்க. அதில் மஞ்சள் குங்குமம் கொஞ்சம் அச்சதை வச்சுக்கோங்க. வெற்றிலை கிடைக்காதவங்க ஒரு பூஜைக்கு உண்டான தட்டில் வச்சு அதில் மஞ்சள் குங்குமம் அச்சதை வச்சு இந்த சொம்பை வந்து அதற்கு மேலே வச்சிருங்க. வச்சுட்டு உங்கள் இரண்டு கைகளையும் அந்த சொம்பு மேலே வச்சுக்கோங்க. வச்சுட்டு இப்போ நான் சொல்லக்கூடிய இதை வந்து மூன்று தடவை நீங்கள் சொல்லணும். ஓம் ஸ்ரீ மகாலட்சுமியே போற்றி, ஓம் ஸ்ரீ மகாலட்சுமியே போற்றி, ஓம் ஸ்ரீ மகாலட்சுமியே போற்றி அப்படிங்கிற இந்த மந்திரத்தை மூன்று முறை சொல்லிட்டு இதை வந்து அப்படியே உங்க வீட்டில் இருக்கக்கூடிய மகாலட்சுமி படம் இருக்குதுன்னா அந்த பாதத்துல நீங்க அப்படியே பூஜை அறையில வச்சிருங்க. வச்சுட்டு அதை வந்து அப்படியே நீங்க விட்டுடணும். விட்டுட்டு பார்த்தீங்கன்னா மறுநாள் நீங்க வெள்ளிக்கிழமை வந்து இதை செஞ்சிட்டீங்க. சனிக்கிழமை வெள்ளிக்கிழமை நீங்க இதை செய்யறீங்க. சனிக்கிழமை வந்து இதை எடுத்துட்டு கொண்டு போய் செடிகள் நீங்க வச்சிருக்கீங்க, துளசி செடி வச்சிருக்கிறீங்க, மருதாணி செடி வச்சிருக்கிறீங்க அப்படின்னா அந்த செடிகளுக்கு ஊத்திடுங்க. இந்த பரிகாரத்தை எந்த நேரத்துல செய்யணும் அப்படின்னா வெள்ளிக்கிழமை காலை நேரத்துல தான் நீங்க இந்த பரிகாரத்தை செய்யணும். அதனால ஞாபகத்துல வச்சுக்கோங்க. மாலை ஆறு மணிக்கு மேல நாங்க செய்யலாமா, வேலைக்கெல்லாம் போறோமா, காலையில இதை செய்யறதற்கு பொறுமையா எங்களுக்கு உட்கார்ந்து செய்யறதற்கு நேரம் இருக்காது, அது மாதிரி நீங்க நினைக்கிறீங்கன்னா சாயந்தரம் ஆறு மணிக்கு மேல செய்யுங்க. ஆனா முடிந்த வரைக்கும் காலையில செய்வது அப்படிங்கிறது ரொம்பவே சிறந்தது. அதனால காலையில முடிந்த வரைக்கும் இதை வந்து செய்யறதற்கு ஒரு அஞ்சு நிமிஷத்துல இருந்து ஒரு பத்து நிமிஷம் தான் தேவைப்படும். அதனால கொஞ்சம் இயர்லியா நீங்க எந்திரிச்சு இதை செஞ்சுக்கோங்க. ரொம்பவே நல்ல பலனை தரக்கூடியது. இதை வந்து வார வாரம் வெள்ளிக்கிழமை செய்யணுமா அப்படின்னு கேட்டா வார வாரம் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. வருடத்திற்கு ஒரு முறை செய்தாலே போதும். நீங்க மாதம் வரக்கூடிய ஏதாவது ஒரு வெள்ளிக்கிழமை உங்களுக்கு எது வசதியா வாய்ப்பா இருக்குதோ அந்த வெள்ளிக்கிழமை வந்து இதை வந்து நீங்க செஞ்சு பாருங்க. வீட்டுல பண வரவை வந்து அதிகரிக்கும். நாம எந்த ஒரு செயலையும் நம்பிக்கையோடு செய்யும் போது அது நம்ம வாழ்க்கையில பிரதிபலிக்கும். நம்பிக்கையோட நீங்க இந்த பரிகாரத்தை செஞ்சு பாருங்க. அதற்கப்புறம் பணப்புழக்கங்கள் அதிகரித்து கொண்டே இருக்கும். நீங்க இதற்கு முன்னாடி செய்ததற்கும் இதற்கு அப்புறமாக நீங்க செய்வதற்கும் நிறைய வந்து மாற்றங்கள் உங்களுக்கே தெரிய ஆரம்பிக்கும். அதற்கப்புறம் நீங்களே இதை கண்டினியூவா செய்ய ஆரம்பிச்சிருவீங்க. இதுல வந்து ஒரு பத்து பைசா செலவில்லாமல் நாம செய்யக்கூடியது. இந்த நீரை ஊத்த சொல்லிட்டே இல்லைங்களா? ஆனா அந்த நாணயங்களை என்ன பண்ணணும் அப்படின்னா நீங்க பணம் வைக்கக்கூடிய இடத்துல வச்சிருங்க. அந்த நாணயத்தை எடுத்து செலவுலாம் நீங்க பண்ண தேவை கிடையாது.
நீங்கள் அதே மாதிரி மறு மறுமுறை நீங்கள் வந்து அடுத்த மாதம் நான் வெள்ளிக்கிழமை இதை செய்கிறேன் அப்படின்னா அந்த நாணயங்களே நீங்கள் திரும்பவும் இந்த பரிகாரத்திற்கு நீங்கள் தாராளமாக பயன்படுத்தி கொள்ளலாம். நம்பிக்கையோடு செய்யும்போது நிச்சயம் கை மேலே பலன் கிடைக்கும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும்.
நன்றி, வணக்கம்.